அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாட்கள் நகர்ந்து கொண்டிருந்தது. வீட்டில் தீவிரமான யோசனையில் இருந்தான். அதுவரை மஞ்சுவை சென்று பார்க்கவில்லை. அவன் நினைவுக்கு மருத்துவமனை காட்சிகள் வந்து போனது. மஞ்சுவை பார்ப்பதா வேண்டாமா என தடுமாறினான். மஞ்சுவின் மருத்துவ விவரம் அவன் மனதை விட்டு நீங்கவில்லை. ஏதோ ஒரு உணர்வு அவனை தடுத்து கொண்டே இருந்தது. அறைக்குள் வந்தவன் தலையணையை பார்த்தான். மஞ்சுவின் விபத்துக்கு பின் நாட்குறிப்பேடு காலியாகவே இருந்தது. அதுவரை மகி வந்து தன்னை பார்க்காததால் மஞ்சு நம்பிக்கை இழந்து போனாள். நான் நினைத்தது சரிதான் முடிவு செய்து கொண்டாள். வழக்கமான சிக்னலில் மகி தனியே நின்றிருந்தான். வழக்கம் போலவே பழைய வாழ்க்கை. மருத்துவமனையில் தன் நிலையை நினைத்து அழுகின்றாள் மஞ்சு. இப்படி வாழ்வதற்கு பதில் நான் இறந்து போயிருக்கலாம். வழக்கம் போலவே செயல்படுகிறான் மகி. தேநீர் தயாரிக்கின்றான். ஏதோ ஒன்றை தீவிரமாக யோசிக்கின்றான்.